ஹாய் எல்லாரும் வணக்கம். கந்தாஸ்ரமம் போகலாமா? இந்த குட்டி பாதையில் மலை ஏறுற மாதிரி லிட்ரலி மலை தாங்க ஏறுறோம். ஸோ வண்டியில் இவ்வளோ தூரம் வந்து பார்க் பண்ணியாச்சு. இந்த வழியில் தான் வந்தோம். இதில் இறங்கி போகிறத நினைக்கும் போது நம்ம ரங்கராட்டம் சுற்றும் போது நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இனிமேல் படி ஏற வேண்டியது தான். ஸோ வாங்க போகலாம். ஸோ போகிற வழியில் ஒரு சில குகையெல்லாம் இருந்தது. ஸோ அந்த குகையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டுருந்தோம். நாங்கள் வந்து தீபாவளி அன்றைக்கி தான் போனோம். ஸோ அதனால் எல்லாருமே பட்டாசு வெடிச்சிட்டு இருந்ததுனால பேக்ரவுண்டில் வந்து பட்டாசு சவுண்டு கேட்டுட்ருக்கோம். ஸோ இந்த சைடும் ஒரு பாதை இருக்குது. நாங்கள் அந்த சைடு போகல, இந்த பக்கமாக தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த சைடு உண்ணாமலை அம்மனால் உருவாக்கப்பட்ட முளை தீர்த்தம் அப்படின்ட்டு ஒரு குளம் சின்னதாக இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்ப்போம்.
கால் நீட்டலாமா?
இங்கே வந்து மலையிலேருந்து இயற்கையாகவே வந்து தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த கிணத்துலேருந்து நிறைய இடத்துக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அந்த பிளாக் கலர் பைப் இருந்ததில், ஸோ அதுலேருந்து தான் அங்கே மோட்டரில் எதுவும் போடல, ஜஸ்ட் அப்படியே உள்ளே டிப் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து அழகாக தண்ணி போகுது. நாங்கள் அப்படியே மேலே ஏறி வந்து இங்கே மேலே வியூவிலேருந்து பார்த்தோம். அங்கே அந்த குளத்துக்குள்ளே ஆமை இருக்கான், 2 ஆமை இருக்குன்னு அவர் சொன்னார். இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு நாங்கள் நோட்டீஸ் பண்ணவே இல்லை. அங்கே இருக்க அந்த பூசாரி அவர் சொன்னார், அங்கே பாருங்கள் ஆமை போயிட்டுருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நாங்களே நோட்டீஸ் பண்ணோம். ஸோ அப்படியே அங்கேருந்து எங்கள் பயணத்தை கண்டினியூ பண்ணுறோம். போகிற வழியில் வந்து ஏரோ மார்க்லாம் போட்டிருக்காங்க, நம்ம வந்து வேறு பாதையில் போய் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக. போகிற வழியில் நாங்கள் சில மலை குரங்குங்களையும் பார்த்தோம். நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா விருப்பாட்ச குகை, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த குகையிலேருந்து நாங்கள் கந்தாசிரமத்துக்கு போயிட்டுருந்தோம். ஸோ வழியில் வந்து இந்த மாதிரி அருவி தண்ணியெலாம் நிறைய மலையிலேருந்து கொட்டிகிட்டு இருந்தது. திடீர்னு எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரில, இவ்வளோ குரங்கு அப்படியே படையெடுத்து ஓடி வந்தது. அப்படியே நாங்கள் ஸ்டாச்சு மாதிரி அமைதியாக நின்றுக்கிட்டோம். அது மாட்டு போயிருச்சு.
நாங்கள் கந்தாஸ்ரமம் பார்த்துட்டு அங்கேருந்து இந்த பாயிண்ட் வியூ இருக்குது, அங்கே போய் பார்த்துட்ருந்தோம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம ஊரா இது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மேலே வந்து சாத்துக்குடி ஜூஸும் விற்கிறாங்க. ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு வர வழியில் மோர் இருந்தது, அதையும் வாங்கி குடிச்சிட்டு கீழே ஒரு பாயிண்ட் வியூ இருந்தது, அங்கேயும் நம்ம கோபுரத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்தாச்சு. எங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, தங்கப்புள்ள வந்து அவரே நடந்து போயிட்டு அவரே நடந்து வந்துட்டார். அண்ட் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.